ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே அண்ணனுக்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. ரம்யா, நீ ஒரு வேளை என்னோட என்கேஜ்மெண்ட்டை வந்துட்டு நீ நிப்பாட்டிட்டேன்னா கண்டிப்பாக வந்துட்டு நான் உன் மாமனை முடிச்சுட்ருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட அண்ணன் கொஞ்சம் பயந்துடுறாங்க. ஆனாலும் வந்துட்டு பஞ்சாயத்தில் போயிட்டு இந்த மாதிரி பேசுறதுக்காக போகிறாங்க. அப்போ அவங்க அத்தை கோவமாக இருக்கிறத பார்த்து அண்ணன் சொல்கிறாங்க, இப்போ பெரிய அத்தான் எடுக்கிற முடிவு வந்துட்டு உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், ஆனால் அவங்க வாழ்க்கைக்கு இதுதான் நல்லதுன்னு நீங்கள் ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க அண்ணன். அதை கேட்டு அதுக்கப்புறமா ஊர் பஞ்சாயத்து ஆளுங்க வந்துட்டு, சரவணா நீ சொல்லுப்பா, நீ என்ன முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லி கேட்க அண்ணன், அதாவது சரவணன் வந்துட்டு அவங்க அம்மாவை பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக ஜீப் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க நம்ம ரம்யா. என்ன நடக்க போகுது? வழக்கம் போல் வந்துட்டு சரவணன் அவங்க அப்பாவை கவுத்து விட்டுட்டு அவங்க அம்மா பக்கம் போய் நிற்க போகிறாரு. ரம்யாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்ல போகிறாரு. இதுதான் நாங்கள் எதிர்பார்த்ததாச்சேடா ட்விஸ்ட்டு. வேறு எதுனா வந்துட்டு புதுசாக கொண்டு வாங்கடா, இதையே வந்துட்டு கொண்டு வராதீங்கடா, போர் அடிக்குதுடா, நாங்கள் யோசிக்கிற மாதிரியே கதை எழுதுனா அப்புறம் நீங்கள் எதுக்குடா கதை எழுதுறீங்கன்ற மாதிரி தான் தோணுச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.